அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். மேலான அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, உடலுறவின் போது பெண்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ற தலைப்பின் கீழ் ஒரு சிறிய விஷயத்தை பார்ப்போம். பெண் உடல் உடலுறவின் போது இந்த விஷயங்களை கவனித்து கொள்ள வேண்டிய சில முக்கிய விஷயங்கள். நண்பர்களே, பாலியல் தொடர்பான ஒன்றுக்கு மேற்பட்ட உதவிக்குறிப்புகள் மற்றும் முறைகள் பற்றி நாங்கள் பேசினாலும், மென்மையான வயதில் உடலில் ஈடுபடும் சிறுமிகளுக்கு ஏற்படும் மோசமான விளைவுகளை பற்றி இன்று உங்களுக்கு சொல்வோம். முதல் பாலியல் உறவு. இப்போதெல்லாம் இளைய வயதில் உள்ள சிறுமியர் சிறுமிகள் இதை இளம் வயதிலேயே உருவாக்க விரும்புகின்றார்கள். ஏனெனில் இது ஒரு ஆர்வமாக மாறிவிட்டது. ஆனால் பெண்கள் இந்த உறவை ஏற்படுத்துவதற்கு முன்பு பத்து முறை சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் இதற்கு பிறகு அவர்களின் வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக முரட்டுத்தனமாக மாறத் தொடங்குகிறது. விளைவு என்ன என்பதை பற்றி அறிந்து கொள்வோம். சிறு வயதிலேயே தொடர்புடைய சிறுமிகளின் தற்காலிக வாழ்க்கை வடிவத்துடன் கூடுதலாக புற்றுநோய், கர்ப்பம், கருச்சிதைவு போன்ற அபாயமும் வரலாம். இளம் வயதிலேயே உடலுறவு கொள்வது தூக்க பிரச்சனைகளுடன் ஆபத்தான நடத்தைகளுக்கு வழிவகுக்கிறது. அதே நேரத்தில் பாதுகாப்பற்ற மற்றும் பாதுகாப்பான உறவுகள் இளம் வயதிலேயே சோதிக்கப்படுவதில்லை. சிறுமியர்களுக்கு கன்னித்தன்மையின் இடைவெளியில் அதிக வலி இருந்தால் அல்லது அவர்களுக்கு ஒரு ஆண் துணையுடன் சரியான உறவு இல்லை என்றால் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் உறவுகளை பற்றி பயப்படலாம். அதே சமயம் உறவுகளில் அதிக வேடிக்கை இருந்தால் அதன் மோசமான போதை ஒரு பாதிக்கப்பட்டவர். இளம் வயதிலேயே சிறுமிகளை ப மயக்கும் போது சிறுமிகளை வீடியோ செய்ய முடியும். அதன் பிறகு பிளாக்மெயிலும் கூட நடக்கலாம். இதில் கூறப்பட்ட விடயங்களை மிகவும் அவதானமாக பெண் பிள்ளைகள் மிகவும் ஒரு மோசமான நிலைக்கு இட்டு தள்ளாமல் இருப்பதற்காக நாங்கள் அனைவரும் பாதுகாப்போடும் விழிப்புணர்வோடும் செயல்பட வேண்டும் என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். சிறு பிள்ளைகளை பெற்றோர்கள் தன் கண்காணிப்பில் வைத்து கொள்ள வேண்டும். சிறு பிள்ளைகளை நீங்கள் வகுப்பு தனிப்பட்ட முறையில் வகுப்புகளுக்கு அனுப்புவதாக இருந்தால் அவர்களை மிகவும் பாதுகாப்பாக கொண்டு சென்று பாதுகாப்பாக வீட்டுக்கு கொண்டு வருவதில் மிகவும் கவனம் செலுத்துவதில் நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். மேலான அன்பு சகோதரர்களே, இந்த விஷயங்களில் நாங்கள் பொடுபோக்குத்தனமாக இருக்காமல் மிகவும் அவதானமாக நம்முடைய பெண் பிள்ளைகளையும் சிறுவர்கள் ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் அனைவரையும் நல்ல முறையில் பாதுகாத்து நாங்கள் வழிநடத்தக்கூடிய சூழ்நிலையை பெற்றோர்களாகிய நாங்கள் தான் உருவாக்க வேண்டும். அவர்களை திறந்து திறந்துவிட்டு அவர்கள் இஷ்டப்படி வாழ வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் விட்டோம் என்றால் பின்னால் மிகவும் ஒரு பாரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு அவர்கள் இட்டுச் செல்வார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. எனவே நாங்கள் மிகவும் அவதானமாக விழிப்புணர்வு விழிப்புணர்வோடு கண்ணியமான முறையில் வாழ்வதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.